S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா ஆண்டலூர் கேட்டுக்கு பக்கத்துலைங்க ஒரு அறுபது சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோடு ப்ராப்பர்ட்டி, கிழக்கு பக்கமாக தார் சாலை. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. நாங்கள் போடுற எல்லா சொத்துமே மார்க்கெட்டு உடனடியாக விற்று தீரக்கூடிய பொருளாக போட்டுட்ருக்கோம். ஆகவே நீங்கள் உடனடியாக அந்த லேண்ட் ஆவணங்கள்லாம் பார்த்து வாங்கக்கூடிய நபர்கிட்ட உட்கார வச்சிட்றோம். நீங்கள் அதுக்கு பிறகு விலை முடிவு பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லாமே பார்த்தா ரெட் சாயிலாக தான் அதிகமாக போட்டிருக்கோம். செம்மண் குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. நாங்கள் போடுற எல்லா சொத்துமே பார்த்தா வாங்கி ஏதாவது ஒரு அவசிய தேவைக்கு உடனே விற்கிற மாதிரி பொருள்கள் தான் நாங்கள் ஒளிப்பதிவு பண்ணிகிட்ருக்கோம். விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த கூடுதலாக இருந்தால் எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஐம்பது லட்சத்துக்கு வாங்கினாலும் உடனடியாக விற்கும் போது உங்களுக்கு ஒரு மாதம் கழிச்சா கூட ஒரு ஏழு லட்சம் லாபம். ஐம்பத்தேழு லட்சத்துக்கு நிறைய விற்றுருக்காங்க. இந்த கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் வாங்கின யாருமே லாபம் சம்பாதிக்கிற சரித்திரமே கிடையாது. எல்லாம் லாபம் சம்பாதிச்சிருக்காங்க. ஒரு சிலர் கம்மியாக சம்பாதிக்கிறாங்க, ஒரு சிலர் அபரிதமாக சம்பாதிக்கிறாங்க. அது அவங்களோட சூழ்நிலையை பொறுத்தது. இது பல வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். போக்குவரத்து நிறைந்த பகுதி, அடிக்கடி வாகன போக்குவரத்து நிறைந்த இடம் இந்த இடம். செம்மண் அறுபது சென்ட், ரெண்டு பக்கமே உங்களுக்கு ரோடு பேசுங்க. அதாவது உங்கள் முன்னாடி பக்கம் தார் சாலை, ப்ராப்பர்ட்டியோட தெற்கு பக்கம் முப்பது அடி ரோடு. பாருங்கள், அந்த ரோடை உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ப்ராப்பர்ட்டியோட நீளத்துக்கும் உங்களுக்கு அந்த ரோடு கனெக்டட் வருதுங்க. இந்த சொத்து வந்து ரெண்டு பக்கமும் சாலை வசதி உள்ள சொத்து. வாங்கி ரீசேல் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு லாபம் கேரண்டி. அப்படியே காட்டுறேன் பாருங்கள். ப்ராப்பர்ட்டியோட கிழக்கு பக்கமும் ரோடு பேசுங்க, அதே மாதிரி தெற்கு பக்கமும் ரோடு பேசுங்க. நீளமான சாலை வசதி. இது வாங்கி நீங்கள் ஒரு பாதுகாப்பு வேலி போட்டு விற்றா ஒன்று கூடுதலாக கிடைக்கும். ஏன்னா இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் சுத்தக்கரை இடத்தோடு தான் விற்கிறாரு.
பக்கத்துலேயே த்ரீ பேஸ் கம்பம் இருக்குது. நீங்கள் வீடு கட்டிக்கலாம். வீடு கட்டுறது தேவையான கம்பத்தையும் பக்கத்துலேயே இருக்கிறனால நீங்கள் கரண்ட்டு கனெக்ஷன் எடுத்துக்கலாம். சொத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். S N B property YouTube channel நேயர்களே, உங்களோட சொத்துக்களும் விற்கல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணலாம். உடனே உங்களுக்கு விற்று பணமாக மாற்றி கொடுத்துருவோம். அதிகப்படி ஒரு மாதம் டைமு. ஒரு இடத்த காட்டுறது ரூபாய் ஐநூறுரூபா வாங்குறேங்க. அதை முதல்ல எல்லா வீடியும் சொல்லிகிட்ருக்கேன். இலவச சேவை நாங்கள் யாருக்கும் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி இந்த இடத்த ஒளிப்பதிவு பண்ணுறதுக்கும் தனியாக கட்டணம் வசூல் பண்ணி தான் பண்ணுறோம். இது வந்து ஒரு கட்டண சேனல், யூடியூப் சேனல். யாருக்கும் இலவச சேவை பண்ண பண்ண மாட்டோம் நாங்கள். நடந்து போயிட்டுருக்கோம். இந்த சொத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆண்டலூர் கேட்லேருந்து பக்கங்க. அதாவது அடல் பிஹாரி வாஜ்பாய் காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாம். இது பிரதானமாக என்னென்னா ரெண்டு பக்கம் ரோடு பேசும்போது ரீசேலுக்கு நல்லாயிருக்கும். விவசாயிகள் நிறைந்த இடம். பக்கத்தில் வந்து வெங்காயம் பயிர் பண்ணியிருக்காங்க பக்கத்து தோட்டத்துக்காரர். இந்த சொத்து வேணுங்கிறவங்க எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணலாம். உடனே அழைச்சிட்டு வருவோம். அதுக்கு பிறகு டாக்குமெண்ட்டை பார்த்துட்டு நேரே அளந்து கொடுத்துருவாங்க. விலை முடிவான பிறகு நீங்கள் கரையை எடுத்துக்கலாம். இந்த சொத்து வந்து புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய எல்லைக்கு உட்பட்டது, நாமக்கல் மாவட்டம். அருமையான சொத்துங்க, நல்லா இயற்கையான சூழ்நிலையில் அமைஞ்சிருக்குது. இந்த சொத்து வேணுங்கிறீங்க இல்லை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.